வாப்பா, அமெரிக்கால இருந்து வந்த நல்லவனே.
என்னாச்சுப்பா?
காசு ஏதோ காணுமாப்பா.
காசா? எவ்வளோ?
எடுத்துட்டு எவ்வளோ திமிரா எவ்வளோன்னு கேக்குறான் பாரு.
நான் எடுத்தேனா? என்ன பேசிட்டு இருக்கீங்க? நான் ஏன் எடுக்க போறேன்?
ஆ, நீயும் எடுக்கல, அவரும் எடுக்கல, நானும் எடுக்கல. அப்ப என்ன அது கால் முளைச்சு ஓடி போயிடுச்சா?
நீங்க என்ன வேணா சொல்லுங்க, நான் எடுக்கல.
டேய், எடுத்தனா எடுத்தேன்னு சொல்லு, நான் ஏதோ சொல்ல மாட்டேன்.
நான் எடுக்கலன்னு சொல்லிட்டே இருக்கேன், என்னைய திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்கீங்க. என்ன திருட்டு பட்டம் கட்டுறீங்களா?
டேய் மயிரே, நீ வரதுக்கு முன்னால காசை நான் இங்க தானே வைப்பேன். அப்பெல்லாம் ஒன்றும் தொலைஞ்சு போலியே. நீ வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படிலாம் நடக்குது.
அவன் தான் எடுக்கலன்னு சொல்றானாமா.
எனக்கு இவன் மேலதான் சந்தேகமா இருக்கு.
அதுக்குன்னு நான் திருடன் ஆயிடுமா? இங்க பாருங்க, உங்க காசு காசைப்படுறவ நான் இல்ல. நீங்க எங்கேயோ வச்சுட்டு ஏன் மேல பழி போடுறீங்க?
என்ன சொன்ன?
இப்ப எதுக்கு இவனை அடிச்ச?
அப்பா என்னப்பா ஆச்சு? அம்மா ஏங்க உட்காந்துட்டு இருக்காங்க?
ஏதோ காசு காணுமாமா. உங்க அம்மா கோவப்பட்டு உங்க அண்ணனை அடிச்சிட்டா.
அண்ணனை அடிச்சிட்டாங்களா? அப்பா அந்த காசை நான் தான்ப்பா எடுத்தேன்.
என்ன நீ எடுத்தியா? உன்னால இங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமா? போ, உங்க அம்மாட்ட போய் சொல்லு போ.
தோப்பா இப்பவே போய் சொல்றேன்ப்பா.
வேணாம், நான் பாத்துக்கிறேன். இந்தாங்க காசு.
எனக்கு அப்பவே தெரியும்டா, காசு எடுத்துட்டு உனக்கு அவ்வளோ பேச்சு, வெக்கமா இல்ல?
சாரி, ஏதோ கோவத்துல பேசிட்டேன்.
உன் கைப்பட்ட காசு யாருக்குடா வேணும்? தூ, எடுத்துட்டு போ.